மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாநகர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மத்திய அரசின் மக்கள் விரோத கொள்கைகளுக்கு எதிராகவும், தமிழ்நாடு அரசு தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரியும், மதுரை மாநகராட்சி மதுரையில் உள்ள குண்டும் குழியுமான சாலைகளை சீரமைக்க கோரியும், மழைநீர் கால்வாய்களை தூர்வாரி பொதுமக்களை கொசு தொல்லைகளிலிருந்து பாதுகாத்திட வேண்டியும், சுகாதாரமான குடிநீர் வழங்கிட வேண்டும், தெரு பகுதிகளில் பாதாள சாக்கடை கழிவு நீர் வெளியேறுவதை தடுத்திட வேண்டும், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பாதுகாப்பு உபகரணங்களை தமிழக சுகாதாரத்துறை வழங்கிட வேண்டும் என்று மேற்கு முதலாம் பகுதிக்குழு சார்பில் மக்கள் சந்திப்பு பிரச்சார நடைபயணம் புதனன்று பாலு படிப்பகம் அருகில் பகுதிக்குழு உறுப்பினர் வி. மணிகண்டன் தலைமையில் துவங்கியது. பிரச்சார நடை பயணத்தை மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சோ. வெங்கடேசன் துவக்கி வைத்து பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி பிரச்சாரம் செய்தார். இதில் மாநில குழு உறுப்பினர் இரா. விஜயராஜன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் இரா. லெனின், ஸ்டாலின், பகுதிக்குழு செயலாளர் பி. வீரமணி, போக்குவரத்து இடைக்கமிட்டி செயலாளர் எஸ். அழகர்சாமி உள்ளிட்டு பலர் கலந்து கொண்டனர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.